உயிர் எதனால் ஆனது, அது ஒரு உடலுடன் எப்படி இணைந்தது, ஒரு உடலை விட்டு எப்படி பிரிகிறது, இதை பற்றிய பதில் உங்கள்கிட்ட வந்து எனக்கு கட்டாயம் வேணும். அதுக்கு முன்னாடி சிப்பி எப்பயுமே கடலில் ஓப்பன் வாயை திறந்து உட்காந்துருக்கும், வெயிட்டிங்கில் இருக்கும். மழை பல தடவை மழை பெய்யும். அதில் எந்த மழையிலிருந்து ஒரே ஒரு தூறலை அது ரிசீவ் பண்ணும். அந்த ரிசீவ் பண்ணக்கூடிய அந்த தூறல், அந்த மழை துளி தான் முழி ப பட்டதுக்கப்புறம் சிப்பியில் விழுந்ததுக்கப்புறம், ஓப்பன் பண்ணுற சிப்பியில் விழுந்ததுக்கப்புறம் அந்த சிப்பி மூடிட்டு கடலுக்கு அடியில் போயிடும். அதாவது உங்களுக்கு புரிய சொன்னால் மாசமாக இருக்கும், மாசமாக மறைந்திருக்கும். அதுக்கப்புறம் சில நாள் குறிப்பிட்ட மாதங்கள் கழித்து அது வந்து முத்துவாக மாறிடும். அதே போல தான் ஒரு ஆணும் பெண்ணும் பல பல தடவை உடல் உறவு கொள்ளலாம். ஒரு பெண்ணுக்கு ஒரு சில கருமுட்டைகள் தான் ஏற்படும் சிப்பி மாதிரி. ஆனால் ஆணுக்கு மில்லியன் கணக்கில் அணுக்கள் வெளியேறும். அவன் ஒரு உடல் உறவு கொள்ளும் பொழுது மில்லியன் கணக்கில் வெளியேறினாலும் அத்தனை உடல் உறவுமே, அதாவது பால் உறவுமே அந்த கருமுட்டையில் கலந்து குழந்தையாக மாறாது. ஏதோ ஒரு டைம் பண்ணக்கூடிய ஒரு விஷயம் பால் உறவு, அந்த கருமுட்டையை சிப்பி எப்படி ரிசீவ் பண்ணுற மாதிரி அந்த கருமுட்டைக்கு ரிசீவ் கரெக்டாகி அது குழந்தையாக மாறும், கருவாக மாறும், அது உருவெடுக்கும், குழந்தையாக பிறப்பெடுக்கும். புரிஞ்சுக்கிட்டீங்களா? அதனால் சிப்பியை நீங்கள் கற்பனை பண்ணிட்டீங்கனாலே இத்தனை விந்தணு வருது, கருமுட்டை ஒரு சில தான் பட்டிருக்கு, ஒரு சில தான் இருக்குது, ஏன் இத்தனை கோடிக்கு ஒரு சில கருமுட்டைகள் தான் இருக்குது அப்படின்ற ஒரு வருத்தம் உங்களுக்குள்ளே இருக்காது, ஒரு கேள்வி உங்களுக்குள்ளே இருக்காது. சிப்பிக்கு சொல்லப்பட்ட உண்மைகள் தான் கருமுட்டைக்கும் உண்மை. பேரன்புடன் உங்கள் கேஜி.